தமிழகத்தில் திராவிட மாடல் அரசால் மாவட்டந்தோறும், குறிப்பாக இன்று வேலூர் மாவட்டத்தில்
மதிப்பிற்குரிய சிறுபான்மை ஆணையத் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் ஐயா அவர்கள்
வருகை தந்திருந்தார். அந்த மீட்டிங்கில் அனைத்து விதமான கோரிக்கைகளும் மக்களான கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தாழ்வான கோரிக்கை காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் கஞ்சா ஒழிப்பை வந்து நாங்க ட்ரஸ்ட் சார்பாக ஐயா ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எங்களுக்கு முகாம் நடத்தி கொடுங்க, விழிப்புணர்வு முகாம் கொடுங்க. எங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. போதையில்லா தமிழகம் என்று ஒரு விழிப்புணர்வு முகாம் கிரீன் மேனேஜ்மெண்ட் ட்ரஸ்ட் சார்பாக நாங்கள் நடத்த உள்ளோம் என்பதை பரிந்துரை செய்து மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு, மயில்வாகனன் அவர்களுக்கு ஐயா அறிவுறுத்தியிருக்கிறார்.
இந்த மாதிரி ஒரு இஷ்யூவை சொன்னதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தமிழ்நாடு முழுக்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலை கேம்ப் நடத்துகிறோமா சார்?
அதுக்கு வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா பாருங்க.
இப்போ அவர் சொன்ன உங்களுடைய பாயிண்ட் அருட்தந்தை சொன்ன மாதிரி வெல் டேக்கன். அந்த பகுதியில் நாம வந்து விழிப்புணர்வு முகாம் வந்து உங்களுக்கு ஏற்பாடு பண்றோம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, உங்கள்கிட்ட போலீஸ் பேசுவாங்க, உடனடியாக அந்த அவேர்னஸ் கேம்பெயின் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த தமிழக அரசில் எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை இங்கு வேலூர் மாவட்டத்திலும் தமிழகத்திலும் செயல்படுத்தி வருகிறார்கள். மசூதிகளுக்கு கபரஸ்தான், அதாவது இடுகாடு, இறந்த பிறகு அடக்கம் செய்வதற்கான இடம் இல்லாத மசூதிகளுக்கு இடம் வழங்கும் திட்டம் இன்றும் 4-5 நபர்களுக்கு 4-5 மசூதிகளுக்கு வழங்கப்பட்டது. எங்கள் மசூதி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஜோதிமடம் தாலியாத்தம் பகுதியில் உள்ள மசூதிக்காக காம்பவுண்ட் சுற்றுச்சுவர் இல்லாமல் நாங்கள் அவதிப்பட்டு வந்தோம். அந்நிய நபர்கள் உள்ளே நுழைந்து மசூதிக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது. அந்த மசூதி பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக
ஜோகி மடத்தினுடைய மசூதிக்கு சொந்தமான கபரஸ்தான் புதுசாக சுற்றுச்சுவர் அமைப்பதற்கு ஆர்டர் 52,53,000 கொடுக்கப்படுகிறது. ஆர்டர் வந்திருக்கு, இங்கிருந்து ரிலீஸ் ஆயிடும்.
சுற்றுச்சுவர் கட்டுவதற்கான காசோலை PWDக்கு ஃபார்வர்ட் செய்வதற்கு
மதிப்பிற்குரிய சிறுபான்மை ஆணையத் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் ஐயா அவர்கள்.
52,70,000 ரூபாய் காசோலையாக PWDக்கு ஃபார்வர்ட் செய்துள்ளார். இதற்கான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு சார்பாக எண்ணற்ற பல திட்டங்கள் செய்யும் போது அது எங்கள் மசூதிக்கும் 52 லட்சம் நீங்கள் நிதி கொடுத்திருப்பது இந்த ஆட்சிக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும்
ஆணையத் தலைவர்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் இந்த விழாவில் இன்று வேலூரில் கலந்து கொண்ட அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் அடுத்த ஆட்சியும் தொடர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். மக்களான ஆட்சி 4 ஆண்டு முயற்சி, 4 ஆண்டு வெற்றி என்பதே தான் எங்களின் நோக்கம். கிரீன் மேனேஜ்மெண்ட் ட்ரஸ்ட் சார்பாக நாங்கள் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.